சிவனை பிடிக்காதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஒரு நான்கு பாடல் வரிகள் வரும். அந்த வரிகளின் அர்த்தம் தெரிந்தால் சிவபெருமான் இப்படிப்பட்டவரா என்று கண்களில் கண்ணீர் வரவழைக்கும். நாம் செத்ததுக்கு பின் யாரும் வரமாட்டார்கள், சிவபெருமான் மட்டுமே வருவார் என்று அழகாய் கூறியிருப்பார் சிவவாக்கியர் ஒரு பாடலின் வரிகளில். மெய்சிலிர்க்க வைக்கும் அந்த பாடல் வரியின் அர்த்தம், நாம் செத்ததுக்கு பின் சவம், நம் ஆன்மா பின்னால் வருவது சிவம் அப்படின்னு ரொம்ப அழகாய் சொல்லியிருப்பார். மன வருத்தத்தில் இப்போது நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் அந்த சிவபெருமான் தான் இந்த பொதுநலம் வீடியோவை உங்கள் கண்ணில் காட்டியிருக்கிறார். நாம் அனைவரும் ஒரு பாடல் கேட்டிருப்போம், ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை என்று. அதில் வரும் வரிகளில் ஒன்று, மண்கலங் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், மண்பானை கவிழ்த்து உடைந்து போனால் அது தேவைப்படும் என்று சொல்லி அதனை எடுத்து அடுக்கி வைத்துக் கொள்வார்கள் என்பது அர்த்தமாகும். அடுத்த வரி, வெண்கலங் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார். இந்த வரிகளுக்கு வெண்கல பானை நசுங்கி போனால் என்றாவது ஒரு நாள் உபயோகமாகும் என்று அதனையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வார்.